ஏனோ தெரியவில்லை, இன்று ஏதோ ஒரு துக்கமாக காணப்படுகிறது. ஏனென்றால் நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சு கொண்டிருந்த பிரபல நகைச்சுவை நடிகர் Robo Shankar இறந்துட்டார். அவர் வந்து இந்த திரையுலகுக்கு ஒரு ரோபோ டான்ஸ் அதன் மூலம் பிரபல்யமடைந்து அவருடைய பேர் சங்கர் என்ற பெயர் ரோபோ சங்கராக மாற்றப்படுது. அவர் மாரி படத்தில் சனி என்ற கேரக்டர் மூலம் மக்களுக்கு மத்தியில் ஒரு தனி இடத்தை பிடிச்சு கொள்றார். அவர் ஜோக்கை பார்க்கறதுக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியோ போக போகல அவர் வளர்ச்சி அடைந்து பிரபல்ய நடிகர்மார்களோட நடிக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அவர் நடிக்கிறாரு. இருந்த போதிலும் அவருக்கு அசம்பாவிதமாக ஒரு நோய் ஏற்படுகிறது, மஞ்சள் காமாலை. அந்த நோய் காரணமாக அவர் உடல்நிலை மிகவும் மோசமான நிலைக்கு உள்ளாகியுள்ளது. இருந்த போதிலும் அவர் <clears throat> மக்களை மகிழ்வூட்டுவதற்காக அவரது திறமையை வெளிப்படுத்தி கொண்டு இருந்தார். இருந்த போதிலும் ஷூட்டிங் ஸ்பாட்டிலே வைத்து அவர் மயக்கமடைந்து நிலையில் அவரை வைத்தியசாலைக்கு அனுமதித்தார்கள். அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக காணப்பட்டது. நேற்றைய தினம் இறையடி சேர்ந்து விட்டார். இது ஒட்டுமொத்த அவர்களது ரசிகர்களுக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் ஒரு பாரிய இழப்பாக காணப்பட்டிருக்கும். எனவே எங்கள் சார்பாக ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.